பொதுவாக வழிபாடுகளை பற்றி நம்ம பேசலாம். மந்திரங்களை பற்றி சொன்னால் நிறைய பேருக்கு மந்திரம் சொல்ல வராது.
ம்.
அதனால் நம்ம அந்த மந்திரத்துக்கு பதில் தாந்திரீகமாக இதை செய்யும். இல்லை நான் அதெல்லாம் பார்த்து தான் இறங்கினேன், அப்படி இருந்தால் எனக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் அதெல்லாம் இல்லை, நாங்கள் இறங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றி இல்லாமல்.
ஆமா.
சம்பந்தமான தொழிலாக இருந்தாலும் பிரதானம்ங்கிறது அந்த தொழிலுக்கு ஹீரோ, அதாவது யார் அப்படின்னு கர்த்தா யாருன்னா அந்த அந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்க தான் அதை செய்வாங்க. அந்த மூணு செய்துக்கலாம். இல்லை எங்கள் ஊரில் அதுவும் இல்லை அப்படின்னா மூணு ஊர் தண்ணியை கொண்டாந்து அந்த அஷ்டமிக்கு குளிச்சுக்கலாம். மூணு ஊர் தண்ணி நம்ம எல்லையில் இருக்கக்கூடாது, வேற ஒரு எல்லையில் கொஞ்சம் தண்ணி, வேற ஒரு எல்லையில் ஒரு தண்ணி, வேற எல்லையில் தண்ணி, மூணுத்தையும் கலந்து குளிச்சுக்கலாம். இதெல்லாம் இல்லைன்ற பட்சம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
பொதுவாக வழிபாடுகளை பற்றி நம்ம பேசலாம். மந்திரங்களை பற்றி சொன்னால் நிறைய பேருக்கு மந்திரம் சொல்ல வராது.
ம்.
அதனால் நம்ம அந்த மந்திரத்துக்கு பதில் தாந்திரீகமாக எதை செய்யலாம், செயல்முறையில் செய்யக்கூடியது என்ன செய்யலாங்கிறத பற்றி பார்ப்போம்.
ம்.
இந்த தொழில் அப்படின்னாலுமே அது யோகத்தை பொறுத்து தான். உத்தியோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், வேலைக்கு போகிறதுங்கிறது ஒரு யோகம், தொழில் சொந்த தொழிலுங்கிறது ஒரு யோகம். ஆனால் நான் ரொம்ப மதிப்பாக பார்க்குற ஒரு விஷயம் எது அப்படின்னா, யார் சொந்தமாக தொழில் செய்கிறாங்களோ அவங்கள நான் ரொம்ப மதிப்பாக பார்ப்பேன்.
ம்.
எப்படி அப்படின்னா, இப்போ வேலை செய்கிறவங்களும் ஓகே தான், அவங்களையும் நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. தொழில் அப்படின்னா அது ஒரு ஒரு பெரும் ஒரு காலத்தில் ஒரு பெரும் வெற்றியை கொடுக்கும். அது ஒரு பெரும் பணக்காரர் ஆகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வழிமுறையை உருவாக்கிடும். இன்னைக்கு சாதாரணமாக தெரியும், ஆனால் ஒரு நேரத்தில் நல்ல ஒரு பெரிய அளவுக்கு வரும்.
கண்டிப்பா.
வேலை அப்படிங்கிறது தன்னுடைய திறமையை காட்டி சம்பள உயர்வு ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கட்டம் முடிஞ்சு நம்ம ரிட்டையர்டில் வந்துடுவோம்.
ம்.
தொழில் அப்படி இல்லை, சாகர ஓரளவுக்கு வரைக்கும் நம்ம தொழிலை செய்யலாம். அதனால் வேலையில் இருக்கிறவங்க கூட தொழில் செய்யுங்க நான் சொல்லுவேன். வேலையில் இருந்துக்கிட்டே ஒரு மாற்றா ஒரு சின்ன தொழில் செய்துக்கிட்டே வாங்க, பலத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. அதனால் சில பேர் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்கனாலும் எதனா ஒரு தொழில் செய்யுங்க. தொழில் பணத்தை என்னைக்குனாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த கேள்விக்கு வந்துடலாம். நிறைய பேருக்கு அது ஏன் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா, முதல்ல அவங்களுக்கு தொழில் யோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
தொழில் யோகம் இல்லாமல் அதை செய்தால் அது சீக்கிரம் பலன் கொடுக்கவே கொடுக்காது. தொழில் யோகம் இருக்கணும். அதுக்கு தகுந்த ஜாதகஸ்தரையோ அல்லது எங்களை மாதிரி ஒரு ஆன்மீகவாதியோ முதல்ல பார்த்து இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
ஒரு வேளை இல்லை அப்படின்னா மாற்று பரிகாரங்கள் செய்து தொழிலுக்குள்ளே வந்துடலாம். இல்லை நான் அதெல்லாம் பார்த்து தான் இறங்கினேன், அப்படி இருந்தால் எனக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் அதெல்லாம் இல்லை, நாங்கள் இறங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றி இல்லாமல் இருக்குது அப்படின்னு.
ஆமா. ம்.
இது எல்லாத்துக்கும் சேர்த்து நமக்கு வந்து ஒரு பரிகாரமாக போயிட்டோம்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம்.
ம்.
என்ன பண்ணணும்? முதல்ல குலதெய்வ வழிபாடு பொதுவாக அது எல்லாருமே அவங்க குலதெய்வ வழிபாடை பண்ணிக்கிங்க. ஒரு எப்படி வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு காது ஒரு கல்யாணம், எப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஒரு முடி எடுக்கிறது அப்படின்னா, ஒரு பொண்ணு பெரியவள் ஆகிட்டா, இதுக்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா முதல்ல பத்திரிக்கையை கொண்டு போய் குலதெய்வத்துக்கு வைக்கிறது வழக்கம்.
ஆமா.
அடுத்தது இஷ்ட தெய்வத்துக்கு வைக்கிறது வழக்கம், நமக்கு பிடித்த கடவுளுக்கு வைக்கிறது.
ம்.
அதே மாதிரி தான் தொழில் செய்தால் அந்த தொழிலை முதல்ல கொண்டு போய் குலதெய்வத்துக்கு அதில் போட்டு வந்துடணும். இதை எத்தனை பேர் செய்கிறாங்கம்மா?
கம்மிதான், நிறைய பேர் செய்யறது இல்ல.
அதுவும் ஒரு முக்கியம் தானே. ஒரு கல்யாணம் ஒரு குடும்பத்துக்கு முக்கியம், ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் காது குத்தும் முக்கியம், முடி எடுக்கிறதும் முக்கியம், ஒரு பொண்ணு பெரிய விளையாட்டா ஃபங்க்ஷன் வைக்கிறது முக்கியம்.
ம்.
இதுக்கு மட்டும் தான் குலதெய்வமா? ஏன் வந்து ஒரு தொழில் செய்யறது முக்கியம் இல்லையா? அதுதானே வாழ்வாதாரம். நம்மளை உயர்த்தி நம்ம பணம் சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆக்குறது அதுதானே. அப்போ அதை போய் சொல்லணுமா வேண்டாமா? சொல்றதே இல்லை. இவங்களாவே முடிவு பண்ணிக்கிறது. நான் என்ன சொல்றேன், குலதெய்வத்தை மேலே நம்பிக்கை இருந்து மற்றதெல்லாம் செய்யுமோ இதையும் செய்யணும். அதனால குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் செய்கிறேன்னு ஒரு பர்மிஷன், ஒரு ஒரு அப்ளிகேஷனை போட்டுட்டு வந்துடணும். அடுத்தது இஷ்ட தெய்வம், பிடித்த தெய்வம் முருகர் பெருமாள்னு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு லட்சுமி இருக்கும், சிவபெருமான் இருப்பார், காமாக்கியா, இது மாதிரி ஏதோ ஒரு சாமி, அங்கேயும் போயிட்டு இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாம் அந்த தொழிலில் இறங்கணும்.
ம்.
இது எப்படின்னா ஒரு கடவுள்கிட்ட ஒரு சொல்லிட்டு செய்கிறோன்னும் போது ஒரு பாதுகாப்பு.
கண்டிப்பா.
இதுதான், இது நல்லபடியாக நடக்கும், நமக்கு எதனா பிரச்சனைகளாக இருந்தாலும் கடவுள் காப்பாற்றணும் நம்பிக்கை, நம்பிக்கை தான்.
ம்.
இதை செய்யணும். சரி, இப்போ நான் அதெல்லாம் செய்யலை விட்டுட்டேன் அப்படின்னா இப்போ போய் செய்யுங்க. யார் தொழிலில் பலம் இல்லாமல் இருக்கிறீங்களோ போங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு அந்தந்த குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு வழிபாடு வச்சிருப்பாங்க. சில குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறது, சில குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது ஒரு வழிபாடு, சில குலதெய்வத்துக்கு கோழி வெட்டுறது, ஆடு வெட்டுறது, ஏதாவது சின்ன பலியெல்லாம் வச்சிருப்பாங்க கிராமங்களில் உண்டு. அது எதுவோ அதை போய் செய்யுங்க. இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. இதுக்கப்புறம் வந்து பண்ணுங்க, ஒரு மாற்றம் இருக்கும்.
கண்டிப்பா.
சரி, இப்போ இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே இதெல்லாம் நான் பண்ணி தான் இருக்கிறேன் அப்படின்னா இப்போ பரிகாரம்.
ம்.
இவ்வளோ நேரம் சொன்னது வழிபாடு. இப்போ நம்ம பரிகாரம் செய்யணும். எப்படின்னா என்ன சம்பந்தமான தொழிலாக இருந்தாலும் பிரதானம்ங்கிறது அந்த தொழிலுக்கு ஹீரோ, அதாவது யார் அப்படின்னு கர்த்தா யாருன்னா அந்த அந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்க தான் அதை செய்வாங்க. அந்த தொழில் அவங்க தான் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு மிஷின் வாங்குறதோ இல்லை ஒரு கடை வைக்கிறதோ ஒரு ஆஃபீஸ் வைக்கிறதோ அது ரெண்டாவது.
ஆமா. ம்.
கர்த்தா முதல்ல. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அஷ்டமிக்கு தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி, அதாவது தேய்பிறையில இருந்தால் உங்களுக்கு பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய அஷ்டமிக்கு போய் சமுத்திரஸ்தானம் பண்ணணும். சமுத்திரம்னா கடல்ல போய் குளிக்கணும்.
ம்.
ஒரு மூணு தேய்பிறை அஷ்டமி. இல்லை நாங்கள் இருக்கிற பகுதியில் கடலே கிடையாது. இப்போ நம்ம சென்னை பகுதியிலனா கடல் பக்கத்தில் இருக்கு போயிடலாம், இருக்காது.
கிராமப்புறங்கள்ல கிடையாது.
கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி போனால் கடல் வசதிகள் இருக்காது.
ம்.
இந்த ஓரமே போனால் திருநெல்வேலி கன்னியாகுமரி வரைக்கும் இந்த ஓரத்தில் போனால் கடல் இருக்கும். மற்றவங்களாம் ரொம்ப தூரமாக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு பழனியில் இருக்காங்கன்னா கடல் கிட்ட இருக்காது அவங்களுக்குலாம், ரொம்ப தூரமாக இருக்கும். அதுக்கே ஒரு நாள் ஆகும்.
ஆமா.
அது மாதிரி இருக்கிறவங்க ஓடுற தண்ணியில் அந்த மாதிரி செய்யலாம். ஓடும் நீர், அதாவது நமக்கு வந்து ஆற்றுல செய்யறது ரொம்ப விசேஷம். இது ரெண்டு இது ரெண்டு செய்யலாம். இல்லை எனக்கு இந்த ரெண்டுமே எங்கள் பக்கத்தில் இல்லை அப்படின்னா ஆலய குள கோயிலில் இருக்கக்கூடிய குளத்துல இதை செய்துக்கலாம்.
ம்.
கடல் தான் முதல்ல, ஆறு.
குளம்.
இந்த மூணு செய்துக்கலாம். இல்லை எங்கள் ஊரில் அதுவும் இல்லை அப்படின்னா மூணு ஊர் தண்ணியை கொண்டாந்து அந்த அஷ்டமிக்கு குளிச்சுக்கலாம். மூணு ஊர் தண்ணி நம்ம எல்லையில் இருக்கக்கூடாது, வேற ஒரு எல்லையில் கொஞ்சம் தண்ணி, வேற ஒரு எல்லையில் ஒரு தண்ணி, வேற எல்லையில் தண்ணி, மூணுத்தையும் கலந்து குளிச்சுக்கலாம். இதெல்லாம் இல்லைன்ற பட்சம் இதை பண்ணோம்னா, இது மாதிரி ஒரு மூணு முறை பண்ணோம்னா அந்த நமக்கு இருக்கக்கூடிய அந்த அசுப தரித்திரங்கள் நம்மளை விட்டு விலகிடும். வியாபார சம்பந்தமான தரித்திரங்கள் விலகிடும்.
கண்டிப்பா.
இது இது முடிஞ்சிடுச்சு.
கண்டிப்பா.
அப்போ நம்ம வந்து இப்போ அது அதெல்லாம் நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே ஒரு மாற்றம் வந்துடும் கண்டிப்பாக. இதுக்கப்புறம் ஒரு கோவிலை நைட்டு தங்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு கோயில், எந்த கோயில், அம்மனாக இருக்கட்டும் சிவனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கோயிலில் நைட் தங்கி மறுநாள் காலையில் எழுந்து தன்னுடைய பேரில் அர்ச்சனை பண்ணிக்கணும். சாமி பேரில் இல்லை, தான் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். தங்கணும் அப்படின்னோடனே போயிட்டு ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு ஏசி போட்டு தங்கினா பலன் கிடைக்காது. அசௌகரியமாக, அசௌகரியம்னா அந்த கோயில் வளாகத்தில் எங்கேயாவது படுத்துக்கணும். கொசு கடிக்கும், சரியாக தூக்கம் வராது, தலகாணி இருக்காது, பெட்ஷீட் இருக்காது, குளிரும், இல்லைன்னா வெயிலாக இருக்கும். இப்படி இது இந் அசௌகரியத்தை அனுபவிச்சு மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சு அர்ச்சனை பண்ணினோம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேலைக்கு சுபங்கள் நேருங்கும் அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம்.
ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்கு.
இப்படி இந்த பரிகாரத்தை பண்ணினால் அந்த தொழில் வளத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இது வந்து எப்படின்னா கர்த்தா நம்ம யார் அந்த தொழிலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு இதை செய்துக்கிறது நல்லது. இதுக்கு அடுத்தபடியாக தான் நீங்கள் மிஷின் போட்டிருக்கிறோம், இல்லை நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கிறோம், இல்லை நம்ம ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சுத்தி பண்ணிக்கணும்.
ம்.
ஒரு பூஜை கீஜை பண்ணி ஒரு வாத்தியார் ஐயரை கூப்பிட்டு ஒரு ஹோமத்தை பண்ணி ஒரு பூஜையை பண்ணிக்கலாம். இல்லை எங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு அதுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம். இப்படி பண்ணால் திரும்பியும் ரீஸ்டார்ட் ஆகிடும்.
கண்டிப்பா.
இதுதான் எளிமையானது. இதுதான் இதுவே எளிமையா அப்படின்னா வியாபாரங்கிறது பெருசு. அந்த வியாபாரம் உங்களுக்கு கை கொடுத்துச்சுன்னா நீங்கள் கோடீஸ்வரர் அப்படின்னா அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை உருவாக்குற ஒரு வியாபாரம் இது. இது எளிமைன்னா இது எளிமையா, இது எளிமை தான். இது நாங்கள் ஒரு தண்ணியில் போய் குளிக்கணும், ஒரு கோயிலை நைட் தங்கணும் அப்படின்னா இது பெரிய வேலைன்னு நினைக்கக்கூடாது.
ரொம்ப அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலையில தானே
கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி செஞ்சால் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு. இதையும் பண்ணி எதுவும் எனக்கு நடக்கலைன்னா நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டிய, அதாவது நீங்கள் போய் அணுக வேண்டிய பேர் மூணு பேர்கிட்ட அணுகணும்.
ம்.
ஒன்று, படித்து வல்லமை பெற்ற ஒருத்தர்கிட்ட ஆலோசனைக்கு, விஷயம் தெரிஞ்சவர்கிட்ட ஏன் வியாபாரம் இப்படி இருக்குதுன்னு.
ம்.
ரெண்டாவது ஜோதிடரோ அல்லது எங்கள், மூணாவது நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட ஏன் இதெல்லாம் பண்ணியும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா அப்போ அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை எடுத்து கர்மா சரியில்லையா, இல்லை ஏதாவது சாபம் இருக்கா, இல்லை யோகம் இல்லையா, இல்லை யாராவது சத்ரு இருக்காங்களா இவங்களுக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கு என்ன இதுவோ அது ஜோதிட ரீதியிலையும் உண்டு, ஆன்மீக ரீதியிலையும் உண்டு.
ம். அப்படின்னு கேட்கணும்.
படித்த வல்லுநர்கிட்டன்னா அது ஆலோசனை, பொது ஆலோசனை கேட்டுக்கலாம். இது மாதிரி போகணும். போனால்
கண்டிப்பா.
கண்டிப்பாக வெற்றி உண்டு, அதில் மாற்றமே இல்லை.
கண் கண்டிப்பா சுவாமி. இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனியா தொழில் பண்றவங்களை விட சேர்ந்து ஒரு தொழிலை பார்ட்னர்ஷிப்பா பண்ணுவோம் அப்படிங்கிறவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஃபினான்ஷியலா இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ ஒரு சப்போர்ட்காக ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்றாங்க.
ம் ம்.
ஆனா அந்த ரெண்டு ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பண்ணா அந்த தொழில் வந்து முன்னேறாது அப்படின்னு ஏதாவது ஒரு இரண்டு பேர் இருப்பாங்களா?
இருக்குமா இருக்குமா. எப்படின்னா பொதுவாகவே நம்ம ஒன்று சொல்லுவோம், ஒரு தொழில்ன்றது நான் ஏற்கனவே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அங்கம்.
ம்.
அந்த தொழில் வந்து ஒரு பெரிய அங்கம்.
ம்.
நம்மளோட லைஃப்பில் ஒரு இப்போ நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன், என்னுடைய மனைவி கல்யாணம் பண்ணும்போது ஒரு ஜாதகம் பார்க்கறது வழக்கம். ஏன் நம்ம ஒரு பொண்ணை நம்ம லைஃபுக்கு எடுக்கிறோம், அந்த பொண்ணு நம்மளோட நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போகுமா, நல்லா வாழ முடியுமா அப்படிங்கிறதுக்கு பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு ஆணை கட்டும் போது பொண்ணு வீட்டில் பார்ப்பாங்க, இந்த பையனால் இந்த பொண்ணுக்கும் நல்லா வாழ்வாங்களா, சந்தோஷமாக இருப்பாங்களான்றது ஒரு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஜாதகம் பார்க்கறது உண்டு இல்லையா?
ம்.
அப்போது ஒரு லைஃபுக்குள்ளே ஒரு பொண்ணை கொண்டு வரோம், இல்லை ஒரு பொண்ணுடைய லைஃபுக்குள்ளே ஒரு ஆண் உள்ளே கொண்டு போகும்போது ஒரு ஜாதகத்தை மையப்படுத்தி பார்க்குறாங்க, பத்து பொருத்தம் பார்க்குறாங்க, பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போது ஒரு தொழிலை ஒருத்தரை பார்ட்னராக போடும்போது இதே தானே, அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறது அந்த பார்ட்னர். ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கா? இப்போ நான் ஒரு தொழில் செய்ய போனால் எனக்கும் நான் சேர்த்துக்கக்கூடிய ஒரு நண்பருக்கும், எனக்கு பார்ட்னருக்காக சேர்த்துக்க அவருக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கா, தொழில் ரீதியில் பொருத்தம் இருக்கா, வளருமா, இல்லை அவரால் பிரச்சனையா, இல்லை என்னால் அவருக்கு பிரச்சனையாங்கிறத ஜாதி ரீதியில் பார்க்கணும்.
ம், ம்.
பார்த்து தான் அந்த பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்தணும். நீங்கள் நீ நானும் ஃப்ரெண்டாக இருக்கிறோம், அப்படியே பார்ட்னராக வந்துடலான்னா அது பொருத்தம் இல்லை. ஃப்ரெண்டாக இருக்கிறது வேற, பார்ட்னருன்றது தொழில் வேற.
தொழில் வேற.
அப்போ ரெண்டு பேருக்கும் அம்சம் இருந்தால் செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது.
ம்.
இல்லை உனக்கும் அந்த தொழில் தெரியும், எனக்கும் தெரியும், ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த தொழிலை விருத்திப்படுத்தலாம்னா நீ தனியாக செய்யும் போது வெற்றி, நான் தனியாக செய்யும் போது வெற்றி, ரெண்டு பேரும் சேர்ந்து பெருசாக செய்யலான்னும் போது வெற்றி இல்லாமல் போயிடும். காரணம் நம்ம ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகல.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நீங்க சொன்னதெல்லாம் பார்க்கவே இல்லை, என்னோட ரெண்டு பேரோட ராசிகளையும் பார்க்காம சரி ஓகே நம்ம தொடங்குவோம் அப்படின்னு தொடங்கிட்டாங்க.
ம் ம் ம்
அவங்க இப்போ என்னென்ன ப- பரிகாரங்கள் பண்ணலாம்?
முதல்ல இது ரெண்டு பேரும் இப்போ தொடங்கியாச்சு. ஆனால் வேகம் இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன பரிகாரங்களை ரெண்டு பேருமே செய்யலாம்.
ம்.
முதல்ல சொன்னேன் இல்லையா, அதை ரெண்டு பேருமே செய்யலாம்.
ஆமா.
அதை தாண்டி ரெண்டு பேரும் செய்துக்கிறதுனா எந்த கோயிலுக்கு போனாலும் இவங்க ரெண்டு பேர் பேர்லையும் அர்ச்சனை பண்ணணும்.
ம்.
பொதுவாகவே நான் ஒன்று சொல்லுவேன், அர்ச்சனை தெரியும், அர்ச்சனை தெரியல சாமி கோயிலுக்கு போனால் அர்ச்சனை அர்ச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணால் நம்ம பேருக்கு தான் பண்ணிக்கணும், சாமி பேருக்கு பண்ணக்கூடாது.
ஆமா. கடவுள் பேர்.
சாமி நல்லா தானே இருக்கு, சாமிக்கு இப்போ என்ன குறை, நமக்கு தான் பிரச்சனை குறை.
அது ஏன்?
அப்போது நமக்கு தான் அர்ச்சனை, அவங்க நமக்கு தான் ஆசீர்வாதம் பண்ணணும். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சாமி பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறதுன்றது தேவையில்லை.
ம்.
அதனால் நான் இவங்க ரெண்டு பேர் பேருக்கும் தொழிலை மையமாக வச்சு அந்த தொழிலுக்கான பேருக்கும் அர்ச்சனை பண்ணிக்கணும்.
ம்.
ஆமாம், போனால் நிறைய பேர் என்ன தெரியும் பண்ணுவாங்க, இந்த ராசி நட்சத்திரத்தெல்லாம் சொல்கிறத யோசிச்சுக்கின்னு சாமி பேருக்கு பண்ணிடுங்க அப்படின்வாங்க. சாமி நல்லா சுபமாக இருக்குது, சுபிட்சமாக இருக்குது, என்னத்துக்கு, நமக்கு தான் வேணும். அதனால் இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேருக்கு மேலே அர்ச்சனை பண்ணிக்கணும். எந்த கோயிலுக்கு போனாலும் இவங்க ரெண்டு பேர் பேரில் தர்மம் பண்ணணும். தர்மம் பண்ணாதான் தோஷம் போகும், அது இல்லைன்னா வேஸ்ட்டு. இப்போ தர்மங்கள் செய்ய செய்து ஆகணும்.
ஏதாச்சும் ஒரு தர்மம்.
அன்னதானங்கள் ஏதாவது ஏதோ ஒன்று வஸ்திரதானம் பண்ணலாம், தர்மம் இதை பண்ணினால் இவங்க தொழில் திரும்பியும் வந்து டெவலப் ஆகிடும்.
ம்.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா சுவாமி. இப்ப தொழில் பண்ற எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை என்னன்னா, என்னோட வியாபாரம் அதிகமா இருக்கணும், வருமானம் அதிகமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
சோ வியாபாரம் அதிகமாகி வருமானம் பெருகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் க- சிறந்ததா இருக்கும்?
பொதுவாக வியா தொழில் வளர்ச்சிக்கும் வியாபார விருத்திக்கும் இது ரெண்டுத்துக்குமே நம்ம எல்லாரும் நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் மகாலட்சுமியை வச்சு கும்பிடுவாங்க.
அவங்க பணம் பொருளுக்கான அதிதேவி. நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன், பணம் பொருளுனாலுமே மகாலட்சுமின்னு முடிவு பண்ணுறீங்க, அதையும் தாண்டி ஒரு கடவுள் இருக்குது.
ம்.
எது தெரியுமாம்மா? பணம் பொருளை மகாலட்சுமி, பெருமாள் மகாலட்சுமி.
ஆமா.
இவங்களை தாண்டி இன்னொரு பெருங்கடவுள் இருக்குது தெரியுமா? பணம் பொருளுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
என்ன சுவாமி?
பொதுவாகவே பணம் பொருளுக்கு ஆதி சிவனாகி ஐஸ்வரேஸ்வரர் தான், சிவன் தான் வந்து அதிபதி. சிவபெருமான் தான் மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, சோடசலட்சுமின்னு வரம் கொடுத்ததா வரலாற்று கதைகள் இருக்குது.
ம்.
நிறைய பேருக்கு வெளியில் தெரியாது. ஆனால் ஒரிஜினலாக பணக்காரி ஒரு பெண், பணக்கார பெண் இருக்காங்க அப்படின்னா மகாலட்சுமி நம்ம நினைக்கிறோம், மகாலட்சுமி பணக்காரங்க தான். அதையும் தாண்டி பெரிய மகாலட்சுமி ஒன்று இருக்குது. அதுதான் யாரு
யார் சுவாமி அவங்க?
பெரிய, அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க தான் வந்து பெரிய கடவுள். யாருன்னா இந்திராணின்னு ஒரு அம்மா இருக்குது, இந்திரனுடைய மனைவி.
ஓ!
அதாவது எல்லா சுகபோகத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்திரன் தான் அதிபதி. உச்சேஸ்வரா குதிரை யாருக்கிட்ட இருக்குன்னா இந்திரன் கிட்ட இருக்குது. காமதேனு யாருக்கிட்ட இருக்குதுன்னா இந்திரன் கிட்ட இருக்குது. எதை கேட்டாலும் கொடுக்க விருட்சம் யாருக்கிட்ட இருக்குதுன்னா இந்திரன் கிட்ட இருக்குது.
ம்.
இது மாதிரி அதிசய பொருளும் அபூர்வ பொருளும் சொத்து பத்து சுகம் போகம் எல்லாம் யாருக்கிட்ட இருக்குதுன்னா இந்திரன் கிட்ட தான் இருக்குது. பெருமாள்கிட்ட கிடையாது, சிவபெருமான்கிட்ட, சிவன்கிட்டையும் கிடையாது, பெருமாள்கிட்டையும் கிடையாது, முருகர்கிட்ட கிடையாது, யார்கிட்டையும் கிடையாது. இவங்கெல்லாம் அனுகூலம். ஆனால் இவ்வளவும் வச்சுங்கிற ஒரே ஆள் யாருன்னா இந்திரன். இந்திரனுடைய மனைவி தான் ஆட்சி, அதாவது எல்லாத்துக்கும் அதிதேவின்னு சொல்றாங்க.
ம்.
இந்திராணியை வழிபாடு செய்தால் அவ்வளோ பெரிய பலாபலன்கள்லாம் இருக்கு. இது வரலாறுலேயே இருக்கிறது தான், நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லிடல,
பட் நெறைய பேருக்கு இது தெரியாது இல்ல?
தெரியல. எல்லாரும் லட்சுமி லக்ஷ்மிகிட்ட இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி இப்போ என்கிட்ட எவ்வளோ சொத்து இருந்தாலும் என் மனைவிக்கு இதானே அதிதேவி.
ஆமா.
நான் நூ இப்போ நகையை பற்றி பேசணும், ஐநூறு சவர நகை நான் சேர்த்துருக்குறேன், நான் போட்டுக்க முடியுமா? போட்டுக்க முடியாது. அவங்க தான் போட்டுக்க முடியும், அவ்வளோதான். இது மாதிரி தான் அப்பேற்பட்ட இந்திராணி தேவி வழிபாடு செய்தால் அதுக்கு ஒரு தனி கதைகள்லாம் இருக்காது. அது அதை நம்ம அடுத்த இதில் பார்ப்போம்.
கண்டிப்பா.
அப்போது நமக்கு வந்து பணம், பொருள், இந்த உத்தியோகம், அதாவது இந்த செல்வங்கள் பெருகணும் அப்படின்னா, இதெல்லாம் பெருகணும் அப்படின்னா தொழிலை மேன்மைப்படுத்தணும்னா விஸ்வகர்மான ஒரு தெய்வம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம்.
விஸ்வகர்மா, ஆமாம், அவர் தான் இன்ஜினியர், பெரிய இன்ஜினியர், பில்டிங்லாம் கட்டுறதுக்கு நம்ம தேவலோகத்து இன்ஜினியர்னு சொல்லுவாங்க.
ஆமா சாமி, கேட்டிருக்கேன்.
அவர் தான் தொழிலை, நீ செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை விருத்தி செய்யணும்னா விஸ்வகர்மா வழிபாடு செய்யணும்.
ம்.
அதை செய்த விஸ்வகர்மா ஃபோட்டோ இல்லை விஸ்வகர்மாவுடைய மந்திரம், விஸ்வகர்மா வழிபாடு, இதை செய்தோம்னால் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை தூக்கி கொடுத்துரும் கண்டிப்பாக. இது அக்காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். எல்லா வரலாற்று கதையிலையும் புராணத்திலையும் மகாபாரத கதைங்கிறது ஒரு பெரும் கதை, இந்திய காவியத்தில் பெரிய கதை.
ம்.
அதில் விஸ்வகர்மா பல இடங்கள்ல இடம் பிடிக்கிறார்.
கிருஷ்ண பரமாத்மா விஸ்வகர்மா கூப்பிட்டு பேசுறாரு அந்த கதை. பல கதைகள்ல. அப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு இடத்துல, அதாவது தொழிலுக்கு அப்படின்னா அது விஸ்வகர்மா தான். இப்போ நமக்கு நம்ம இந்த இதை செய்கிறோம், இந்த ஒரு வீடியோவை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
இந்த வீடியோவுக்கு ஒரு ஒரு மூலதானமான ஒரு பொருள் எதுனா கேமரான்னு எடுத்து, இதுதான் நமக்கு இப்போ முக்கியம்.
ஆமா. ம்.
கேமரா, இந்த மைக்கெல்லாம் வந்து வச்சு நம்ம இந்த செய்கிறோம். இதுக்கு அதிதேவி யாரு, அதிபதி யாருன்னா விஸ்வகர்மா தான் அதிபதி. இதை வச்சு தான் நம்ம பேசுறோம். நீ நானும் இப்போ இங்கேயே உட்காந்து பேசினா உலகத்துக்கு தெரிஞ்சிருமா? இந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கும். நீ நானும் ரெண்டு நாள் பேசினாலும் நம்மளை விட்டு போகாது. வெளியில் போகணும் அப்படின்னா கேமரா வேணும்.
கண்டிப்பா.
இந்த கேமரா யாருடைய இதில் இருக்குது அப்படின்னா விஸ்வகர்மாவுடைய அனுகூலத்தில் இயங்கும்ன்றது ஒரு இது. ஏன்னா இதை செய்யறது யாருன்னா இதெல்லாம் இந்த மாதிரி பொருள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அனுப்புறது விஸ்வகர்மா அம்சம்னு சொல்லுவாங்க. அப்போது அவரை வச்சு வழிபாடு செய்தால் இதோடைய வழிபாடு நல்லா இருக்கும். நம்ம ஃபோட்டோலாம் வச்சுருக்கிறோம் இங்கேயே இருக்குது.
கண்டிப்பா சுவாமி.
அதனால் விஸ்வகர்மா வச்சு வழிபாடு செய்தால் தொழில் விருத்தி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா, லட்சுமி எல்லாம் இவங்கெல்லாம் ஓகே.
நிச்சயம்.
விஸ்வகர்மா வைங்க, வச்சால் நல்ல மாற்றம் இருக்கும்.
ம்.
அது ஹோட்டலாக இருக்கட்டும், பெரிய மிஷின்ஸு, பெரிய பெரிய மிஷின்லாம் வச்சுருக்கிறோம்னா விஸ்வகர்மா படம் இருக்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் அதி அதிபதி அவர் தான். அதை செய்தால் நல்லா மா மாற்றங்கள் இருக்குமா.
கண்டிப்பா. இப்ப பொதுவா நம்ம தொழில் செய்யும்போது, அ நம்மளோட ஜாதகத்துல குறைபாடு இருக்கிறது, இல்ல தொழில் விருத்தி ஆகாம இருக்கிறது அது தனி. ஆனா என்னோட தொழில் நல்லாவே போயிட்டு இருக்கு. சில கண் திருஷ்டினால என்னோட தொழில் வந்து தடைப்படுது. கண் திருஷ்டினால என்னோட தொழில்ல வந்து தொழிலே முடிஞ்சு போச்சு அப்படின்னு இப்ப நெறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா?
ம் ஆமாம்
அவங்கலாம் என்ன மாதிரியான வழிபாடுகள செய்யலாம்?
ஆமாம். இப்போது இது வந்து கண் திருஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, செய்வினை விட மோசம்னு சொல்லுவோம்.
ம்.
செய்வினை விட மோசம். ஒருத்தருக்கு செய்வினை பண்ணணும் அப்படின்னா நம்ம கேள்விப்படுறோம். அம்மா இந்த காலடி மண் வேணும், அப்புறம் நோ நகை வேணும், முடி வேணும் எல்லாம் சொல்கிறது உண்டு.
முடி வேணும்.
நம்ம கேள்விப்படுவோம். ஏதோ சுடுகாட்டெலாம் போய் பண்ண அப்படிலாம் நம்ம கேள்விப்படுறோம். அப்போ அதுக்கெல்லாம் மெட்டீரியல்லாம் வேணும், அதுக்கு ஒரு ஆள் வேறு வேணும், ஒரு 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 மந்திரவாதி வேறு வேணும், இதெல்லாம் செய்யணும்னா.
ம்.
ஆனால் கண் திருஷ்டி பண்ணுறதுக்கு எதுவும் எந்த மெட்டீரியலும் வேணாம். உன்னை பார்த்து ஒரு ஏக்கம் வச்சா போச்சு, அஞ்சு சவரன் நகையா, செல்ஃபோனா, ஆ அப்படின்னா முடிஞ்சு இந்த ஆள் தான் செல்ஃபோனை அன்றைக்கே உடையும். இதுதான் கண் திருஷ்டின்னு பேர். ரொம்ப பலம் வாய்ந்தது எது அப்படின்னா இந்த கண் திருஷ்டி.
ம்.
இந்த கண் திருஷ்டிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு வீட்டுக்கு வெளியில் நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்யறது சில பொருட்கள், வஸ்துக்கள் இருக்குது. இந்த லாடம், குதிரை லாடம் வைக்கிறது வைக்கிறது.
ம். ஆமா.
அப்புறம் வந்து இந்த வெள்ளருக்கு வேற வாசலில் வச்சு கட்டினோம்னா அது கண் திருஷ்டியை கண்ட்ரோல் பண்ணுற சக்தி அதுக்கு இருக்குது. அப்பப்போ ஒரு யாகம் செய்யணும். நம்ம தொழில் பெரிய தொழில் செய்கிறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை நல்ல ஒரு ஆளை கூப்பிட்டு, ஒரு வாத்தியார் ஐயரை கூப்பிட்டு, இல்லை எங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு, யார் யாரை வேணாலும் செய்யலாம். அவங்கள கூப்பிட்டு ஒரு ஒரு யாகம் செய்தால் அது சிறப்பாக இருக்கும். அதில் திருஷ்டியெல்லாம் எடுத்துருவாங்க, பூஜையெல்லாம் பண்ணி தோஷங்களெல்லாம் எடுப்பாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்கிறது உண்டு. இந்த மாதிரி வெள்ளருக்கு வேறு எடுத்து கட்டலாம், அது நிறைய இடத்துல விற்கிது இப்போலாம், அப்படி கட்டலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து இந்த நாய் உருவி செடின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த நாய் உருவி செடியை கொண்டாந்து சுற்றி வச்சு கட்டினோம்னாக்கா திருஷ்டியும் போகும், நல்லதும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு வழிபாடு முறைகள் இருக்குது. தேங்காய், மட்டை தேங்காயை கட்டி விட்டாலும் நமக்கு திருஷ்டியை வந்து கட்டுப்படுத்துகிற சக்தி அந்த மட்டை தேங்காய்க்கு உண்டு அப்படின்னு உண்டு. அப்புறம் ஒத்தை கண் தேங்காய், ரெட்டை கண் தேங்காய்ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அது நிறைய இடத்துல கிடைக்குதான்.
ம்.
அது பெரிய தேங்காய் கடையில் போய் கேட்கணும், எனக்கு ரெட்டைக்கண்ணு தேங்காய் வேணும்னு கேட்டால் ரெட்டைக்கண்ணு தேங்காய் கிடைக்கும்.
ஆ.
கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். இப்போ சாதா தேங்காய் ஒரு ஐம்பது ரூபா அப்படின்னா அது சீசனுக்கு தகுந்த மாதிரி விற்பாங்க. அந்த ரெட்டைக்கண்ணு தேங்காய் வேணும் அப்படின்னா அது ஒரு ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு போய்டும் சில நேரம். சார் ரொம்ப டிமாண்டாக இருந்ததுன்னா அது ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட விற்பாங்க. அந்த மாதிரி தேங்காய் வாங்கிட்டு வந்து கட்டினோம்னா நல்ல பலாபலங்களை கொடுக்கும். இல்லை எந்திரங்கள் வைக்கலாம். எங்களை மாதிரி ஆளை சந்திச்சு திருஷ்டிக்கு எந்திரம் வாங்கிக்கலாம். இப்படி பண்ணால் இந்த திருஷ்டியை கட்டுப்படுத்தலாம். இப்படி செய்யலாம்.
கண்டிப்பா.
கடல் தண்ணியை கொண்டாந்து வீட்டில் தெளிச்சு இல்லை தொழில் செய்கிற இடத்துல தெளிச்சாலும் திருஷ்டியை போக்கலாம்.
ம்.
இப்படியும் செய்யலாம்.
நெறைய வழிபாடுகளும் இருக்கு. நெறைய பரிகாரங்களும் இருக்கு. அத நம் நமக்கு எது மு கரெக்ட்டா இருக்கும், இல்ல நம்மளால எத செய்ய முடியுமோ, அத செஞ்சா சரியா இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்மா.
கண்டிப்பா சுவாமி. ஏன்னா தொழில் அப்படின்னு வரும்போதே நெறைய பேருக்கு வந்து நெறைய கேள்விகள் இருக்கு. ஒரு ஆர்வத்துல நான் தொடங்கிர்றேன். ஆனா அது வந்து எங்கேயோ போய் முடிஞ்சிருது. இல்ல முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற ஆட்கள் நெறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோவ பார்த்துட்டு நெறைய பேர் இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா, நம்ம தொழில் கண்டிப்பா வந்துரும்.
<laughs> நான் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன்.
ம்.
புதுசாக தொழில் தொடங்குறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, தொழில் தொடங்க முன்னாடி ஒரு ஜோதிடரை ஒரு க ஒரு ஐடியா கேட்டுக்கணும்.
ம்.
எங்களை மாதிரி ஆளுங்கள்கிட்ட கேட்கலாம். அப்படின்னதுக்கப்புறம் குலதெய்வம், இஷ்ட தெய்வங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு இப்போ நான் சொன்னது இதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படை. ஒரு ஜோசியத்தை பார்க்குறதோ அல்லது எங்களை சந்திக்கிறதோ கடவுளை சந்தி நம்ம குலதெய்வத்தை சந்திக்க, இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படை. அதை தாண்டி ஒரு வல்லுநர்கள்னு இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ண வல்லுநர்கள்.
ம்.
அவங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம். அவங்க வந்து கடந்து வந்தவர்கள். அதெல்லாம் இப்போ ஒரு இப்போ காசிக்கு போகணும், ரிஷிகேஷ் போகணும் அப்படின்னா நீ நீ உனக்கு என்னதான் நீ படிச்சிருந்தாலும் டக்குன்னு போயிட முடியாதும்மா.
கண் ம்.
அனுபவஸ்தர்கிட்ட கேட்டுட்டு போனோம்னா நாங்கள் அதை நுணுக்கங்கள்லாம் சொல்லுவோம். இங்கே இறங்கு, அங்கே போ, இங்கே தங்கு, அங்கே போகுது, இங்கே வேணாம், அது வேணாம்னு சொல்லுவோம். அது மாதிரி அனுபவஸ்தர் நல்லா கை தேர்ந்தவர்கிட்ட ஒரு அனுபவம் கேட்டுக்கணும். செய்யலாமா, அது செய்யறதா இருந்தால் என்னென்ன வழிமுறைகள்னு கேட்டு துருதுன்னு இறங்கக்கூடாது. ஏன்னா பணத்தை போட்டு செய்கிறோமா நஷ்டம் ஆகிட்டா பெரும் நஷ்டம். அதனால் இது ஒரு அட்வைஸாக வச்சு இறங்கணும். இல்லை இறங்கிட்டோன்னா நான் சொன்னதாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா சுவாமி. நீங்க சொன்ன அட்வைஸ் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன். இத பார்த்துட்டு நெறைய பேர் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நெனைச்சா, நீங்க சொன்ன அந்த அட்வைஸ மைண்ட்ல வச்சுட்டு தான் தொடங்குவாங்கன்னு நெனைக்கிறேன்.
அதுதான்
ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையா அ என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க.
அப்படின்னு.
ரொம்ப நன்றி சுவாமி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.